என் அன்பான கண்மணிகளே, இந்த video வை தவிர்க்காமல் கவனமாக பாருங்கள். எளியவனை புழுதியில் இருந்து எடுத்து குப்பையில் இருந்து உயர்த்துவேன். நீங்கள் நம்பியிருந்த உங்கள் உறவினர்கள் உங்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு சென்றிருந்தாலும் சரி, என் கணவன் கூட என்னை கைவிட்டு சென்றுவிட்டார். உங்களால் நன்மை அடைந்தவர்கள் கூட நன்மையை பெற்றுக்கொண்டு உங்களை பார்த்து முகத்தை திருப்பிக் கொண்டு போனாலும் சரி, இனி உலகமே உங்களை வெறுத்தாலும் உங்கள் தாய் தந்தை உங்களை கைவிட்டாலும் நீங்கள் பயப்படாதிருங்கள். எந்த சூழ்நிலையில உங்களை விட்டு நான் விலக மாட்டேன். உங்களை விட்டு போகவே மாட்டேன். நீதிமானை நான் ஒருபோதும் கைவிடுவதில்லை என்றும் மாறாதவராய் இருக்கிறேன். நீங்கள் என்னை நம்புங்கள். சூட்சமமான உலகம் நீங்கள் ஜெபத்தால்தான் ஜெயிக்க முடியும். என் கிருபையும் என்றும் மாறாதது. நான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறேன். என் அன்பு பிள்ளைகளே, யார் உங்களை கைவிட்டு சென்றாலும் நான் உங்களை கைவிட மாட்டேன். இஸ்ரவேலின் அரசராய் இருக்கிறேன். இம்மானுவேல் ஆகிய தேவன் நான். யார் யாரெல்லாம் உங்களோடு இருக்கிறார்களோ இல்லையோ, நானே உங்களோடு நிலையாக இருப்பவர். சிறுமைப்பட்டு தேற்றரவு இல்லாமல் இருப்பவராய் இருக்கிறீர்களா? கவலையை விடுங்கள். கணவனை இழந்து விதவையாக நின்று கொண்டிருக்கிறீர்களா? நான் இருக்கிறேன். உங்களை நன்றாய் அறிந்திருக்கிற நான் உங்களை தேற்றுபவராய் இருக்கிறேன். ஏசாயா ஐம்பத்தி நான்காவது அதிகாரம் பதினோராம் வசனத்தில் சொல்லப்பட்டது போல, சிறுமைப்பட்டவனே, துயருபவர்களே, பெருங்காற்றால் அழ்க்களிக்கப்பட்டவளே, ஆறுதல் பெறாது தவிப்பவளே, இதோ மாணிக்க கற்களால் உன் அடித்தளத்தை அமைப்பேன், நீல கற்களால் உன் நிலைகளத்தை நிறுவுவேன் என்று நான் சொன்னது போல், சிறுமைப்பட்டவர்களையும் பிறரால் கைவிடப்பட்டவர்களையும் கணவனால் கைவிடப்பட்டவர்களையும் உறவினர்களால் கைவிடப்பட்டவர்களையும் நான் என் மாணிக்க கற்களால் உங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பேன். என் கிருபையும் உங்களை சூழ்ந்து கொள்ளும். உங்களை தேற்றுபவராக நான் இருக்கிறேன். யார் யாரெல்லாம் உங்களோடு இருக்கிறார்களோ இல்லையோ, தேவன் நான் உங்களோடு இருக்கிறேன். நான் ஒரு நாளும் என் கிருபையை உங்களிடமிருந்து விலக்காமல் பாதுகாத்துக் கொள்வேன். மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போனாலும் என் கிருபை உங்களை விட்டுப் போகாது. என் கிருபை உங்களை விட்டு போகவே போகாது, நிலை பெயர்ந்து போகாது. நான் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் பிரகாசமாய் வைப்பேன். உங்கள் பிள்ளைகளின் சமாதானம் மேன்மையாயிருக்கும். யார் எனக்கு உதவுவார்கள் என்று கலங்குகிறாயா? என் மகளே, மகனே, நான் உங்கள் அப்பா உங்கள் கூடவே இருக்கிறேன். பயப்படாதே, கவலைப்படாதே. நீங்கள் நொந்து போகாதீர்கள். இத்தோடு நம் வாழ்க்கை முடிந்து போகுமோ என்று கவலைப்படாதீர்கள்.
எந்த ஆபத்தும் உங்களை சூழ்ந்து கொண்டு இருந்தாலும், உங்களை எந்த சூறாவளி காற்று சூழ்ந்து கொண்டு வந்தாலும் உங்களை ஒன்றும் சேதப்படுத்த முடியாது. உங்கள் குடும்பத்தின் மேல் எந்த ஆவி சூழ்ந்து கொண்டாலும், மின்னலை வந்து உங்கள் மேல் வந்து விழுந்தாலும் எதுவும் உங்களை சேதப்படுத்த முடியாது. பிசாசுகளுக்கும் என் பிள்ளைகளிடம் எந்த அதிகாரமும் கொடுக்கப்படவில்லை. பிசாசு உங்களுக்கும் கொண்டு வந்த பிரச்சனைகள் உங்களை சூழ்ந்து கொண்டாலும் ஒன்று சேதப்படுத்த முடியாது. உங்கள் கணவனை ஆட்கொள்ளும் குடிவெறியின் ஆவியை நீங்கள் உங்கள் ஜெபத்தினால் கட்டி அந்த சத்துருவை நீங்கள் ஜெயம் கொள்ள வேண்டும். நீங்கள் ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம். மழைகள் விலகிப் போனாலும் பர்வதங்கள் நிலை பெயர் இருந்தாலும் என் கிருபை உங்களை விட்டுப் போகாது. பொல்லாத சத்துரு கொண்டு வருகிற பிரச்சனைகளைக் கண்டு என் பிள்ளைகள் பயப்பட வேண்டாம். எதுவும் உங்களையும் உங்கள் பிள்ளைகளையும் சேதப்படுத்த முடியாது. உங்கள் குடும்பத்தை வாட்டி வதைக்கும் கடன் பிரச்சனை, தொழிலில் வரும் தடைகள், பிள்ளைகளின் பிள்ளைகளால் வரும் பிரச்சனை, கணவனால் வரும் பிரச்சனை, இவற்றை நீங்கள் உங்கள் ஜெபத்தால் ஜெயம் எடுக்க வேண்டும். நீங்கள் மலைகள் நொறுங்குவது போல் நொறுங்கிப் போகலாம். உங்கள் ஜெபத்தால் ஜெயிக்க முடியாது என்று எதுவும் இல்லை. நீங்கள் ஜெபத்தால் ஜெயம் எடுப்பீர்கள். இந்த ஜெயம் உங்கள் கர்த்தரால் வந்தது. எந்த தீங்கும் எந்த பொல்லாப்பும் எந்த வாதையும் உங்கள் கூடாரத்தை அணுகாது. நீங்கள் ஜெபிக்கிற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். சிறுமைப்பட்டவர்களை மீட்கவே நான் இவ்வுலகிற்கு மனிதாவதாரம் எடுத்தேன். ஏழைகளுக்கு இரங்குபவன் நான். என் பிள்ளைகள் உங்கள் கஷ்டங்களையும் உங்கள் துன்பங்களையும் என் பாதத்தில் வைத்துவிடுங்கள். நான் பார்த்துக் கொள்வேன். சங்கீதம் எழுபத்தோராம் அதிகாரம் ஒன்றாவது வசனத்தில் நான் சொல் உங்களுக்கு சொன்னது போல் நீங்கள் என்னை நம்பி இருக்கிறபடியால் நான் ஒருபோதும் உங்களை வெட்கம் அடையாதபடி செய்வேன். என் அன்பான பிள்ளைகளே, நீங்கள் என் வார்த்தைகளை கடைபிடிப்பவர்களாக இருங்கள். நீங்கள் என்னை விசுவாசிக்கிறபடியால் நான் உங்களை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீதிமொழிகள் ஒன்றாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாவது வசனத்தில் நான் சொன்னது போல் எவர் எனக்கு செவி கொடுக்கின்றாரோ அவர்களே அச்சமின்றி வாழ்வார். தீமை வருகையிலும் அச்சமின்றி அவர் மன அமைதியுடன் இருப்பார். என் பிள்ளைகள் தேவ வார்த்தைகளுக்கு செவி கொடுக்கின்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டும். உங்களை உங்கள் குடும்பங்களை எந்த தீமையும் அணுகாது. நீங்கள் அச்சமின்றி அமைதியாக இருப்பீர்கள். உங்களை பயமுறுத்துகிற தீய சக்திகள் உங்களை விட்டு புறம் ஒதுகிட்டு அலறி ஓடுவான். உங்களுக்கு நஷ்டத்தை கொண்டு வருகிற சோதனையை உண்டு பண்ணுகிற சேதத்தை கொண்டு வருகிற தீவனை கொண்டு வருகிற பிள்ளைகள் எனக்கு செவி கொடுக்கிற பிள்ளைகளாக இருந்தால் உங்களை எதுவும் அசைக்க முடியாது.
அவர்கள் அச்சமின்றி இருப்பார்கள். சிறுமைப்பட்ட பிள்ளைகளை மீட்பவராய் நான் இருக்கிறேன். கேளுங்கள், உங்களுக்கு கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று நான் சொன்னது போல் கேட்கிற பிள்ளைகள் பெற்றுக்கொள்வார்கள். தட்டுகிறவர்களுக்கு திறக்கப்படும். நானே இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாயிருக்கிறேன். நானே உங்களை மீட்க வந்த இரட்சகர். என்னை நம்புகிறவர்கள் என்றென்றைக்கும் அசையாமல் நிலைத்திருக்கும் சீயோன் பர்வதத்தைப் போல் இருப்பார்கள். சங்கீதம் பதினான்காம் அதிகாரம் ஏழாவது வசனத்தில் நான் சொன்னது போல் தம்முடைய ஜனத்தின் சிறை இருப்பை திருப்பும் போது யாக்கோபுக்கு களிப்பும் இஸ்ரவேலுக்கு மகிழ்ச்சியும் உண்டாகும். என் அன்பு பிள்ளைகளே, உங்களது சிறையிருப்புகளை நான் மாற்றுவேன். உங்கள் வாழ்க்கையில் வரும் பிரச்சனை, துன்பம், துயரம், கஷ்டங்கள், பாரங்கள் இவற்றையெல்லாம் கொண்டு வருகிற சாத்தானை முறியடித்து நான் என் பிள்ளைகளின் சிறை இருப்பை மாற்றுவேன். என் பிள்ளைகள் வாழ்வில் சிறந்திருப்பார்கள். யாக்கோபுக்கு கொடுத்த ஆசீர்வாதத்தை நான் என் பிள்ளைகளுக்கும் கொடுப்பேன். இஸ்ரவேலுக்கு உண்டான மகிழ்ச்சி உங்களது வாழ்விலும் வரும். கர்சிக்கின்ற சிங்கப்போல் உங்கள் கணவன் வந்தாலும் உங்கள் கணவன் அன்பாக பாசமாக இருந்த மனிதன் கர்சிக்கிற சிங்கமாக மாறி மது போதைக்கு அடிமை ஆவது எப்படி என்றால் அவருக்கு பின்னால் இருப்பவன் ஒரு பொல்லாத சத்துருவாதான் இருக்க முடியும். அவன்தான் உங்கள் கணவன் எனக்கு அடிமை என்று அவன் கைக்குள் வைத்துக் கொண்டு இருக்கிறான். அவனிடமிருந்து உங்கள் கணவனை விடுவிக்க அந்த சத்துருவை கட்டி வைத்து உங்கள் ஜெபத்தால் நீங்கள் வாயினால் அறிக்கையிடுங்கள். வேத வசனங்களை அறிக்கையிட்டு நீங்கள் ஜெபம் செய்ய வேண்டும். என் கணவனை தவறான வழியில் நடத்த உனக்கு எந்த அதிகாரமும் இல்லை. குடிகார ஆவியே, சந்தேக ஆவியே வெளியேறு என்று ஜெபம் செய்யுங்கள். என் ஜனம் அறிவில்லாமையால் சங்காரமாகிறார்கள். எந்த காரியத்திலும் பிசாசுக்கு எதிர்த்து நில்லுங்கள். அவன் உங்கள் கணவனை விட்டு ஓடிப்போவான். எந்த சூழ்நிலையிலும் கவலைப்படாதீர்கள். உங்களுக்காக நான் எல்லாவற்றையும் விட நான் என் பிள்ளைகளுக்கு செய்து முடிப்பேன். கைவிடப்பட்ட சிறுமைப்பட்டவர்களை, மனம் நொந்து போனவர்களை நான் மீட்டெடுக்க ஆவலாக இருக்கிறேன். என்னுடைய அனுக்கிரகம் உங்களை சூழ்ந்து கொள்ளட்டும், பாதுகாக்கப்படட்டும். பிள்ளைகளுக்காக இரக்கம் செய்யும் பிள்ளைகள் என்று நீங்கள் இரக்கத்தோடு ஜெபம் செய்யுங்கள். உங்கள் பிள்ளைகளை ஆச்சரியமான அதிசயமாக அவர்கள் வாழ்வில் மகிமையான காரியங்களை செய்ய நான் ஆசீர்வதிப்பேன். என் பிள்ளைகள் ஒற்றுமையும் சமாதானமும் உள்ள பிள்ளைகளாக வாழ்வில் சிறந்து இருப்பீர்கள். என் ஆசீர்வாதம் உள்ள பிள்ளைகளாக இருப்பீர்கள்.